<laughs> thank you uh, Firstly, i would like to thank rainsel uh, for uh, writing such a beautiful story நடந்து அதை நான் வந்து இப்போ இப்போ சொல்ல முடியாது டெஃபினட்டாக நான் வந்து படம் ரிலீஸ் அனுதுக்கப்புறம் அதை பற்றி விவரமாக பேசுகிறேன் பட் என்னை ரொம்ப பாதித்து எங்கேயும் பாதிச்சுக்கிற ஒரு விஷயம் நேற்று ஒரு இடத்துக்கு ஷூட்டிங் ஈவினிங் ப்ரமோஷனுக்கு கார்த்திகேட்டை திரும்பி சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம் எனக்கு அது நான் அப்புறம் பேசுகிறேன் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பேசுகிறேன் எனக்கு நான் அந்த கதையை சொல்ல முடியாது and m a r i Puri Surya j h o Raj s h e k a r and that production team d I a n t o c a r y a big o n u i n s t the executive so a n I e t n e j o y e d working with h i a m எப்போ முடித்த நேரம் கார்த்திக் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன் என்ன சொல்றது இது பழக்கம் மட்டும் இல்லை அவுட் சைடு ஃபுல்லும் ரெலிஸ்பெஷன் ரெகுலி ஸ்டேஷன் அப்படின்னு பேருக்கு ரொம்ப குளோஸாக இருந்து நான் நம்புகிறேன் அதுக்கே டெல்ல பண்ணிகிட்டே இருப்பாங்க ரொம்ப குளோஸாக நான் கண்டிப்பாக வந்து கூட பொறுக்காதான் அண்ணா அஃப்கோர்ஸ் பிரேக் சார் டிரக்ஷன் கீழே மனித சார் வீடியோபட்டி எல்லாமே என்ஜாய்க்கு ஒர்க்கும் ஃபேமிலியாக ஒர்க் பண்ணணும் அதான் அந்த படத்தில் மூடாக வருஷம் சார் தேங்க்யூ வெரி மச் சார் சக்தி சார் நீங்கள் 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 பயன்படுத்தியும் பேசுகிறீங்க அவங்க அந்த படம் எவ்வளோ பாதிச்சுருக்கு பாசிட்டிவாக இன்ஃப்ளூயன்ஸாக இருக்குன்றது எனக்கு ரொம்ப உணர அதே மாதிரி ட்வெண்ட்டி எல்லா ஆடியன்ஸுக்கும் அதே மாதிரி கோடிங்க இல்ல ஓகே அண்ட் இந்த மாதிரி சொந்தக்கெல்லாம் வந்திருக்கார் சார் நான் எல்லாம் அந்த டீசர்ல ஒரு விஷயம் தான் அந்த டீசர்ல ஒரு சீக்வென்ஸ் இருக்கு அது டீசர்ல ஒரு குரூப் ஷன் இந்த ஒரு நியர் வெக்டரிக்கு சொல்லுங்க

Thank you, sir. Thank you so much. பாரு பண்ணு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும் தேங்க்யூ ஆல் பாய் பாய்